என்னடி வேணும்? இங்கே இருங்க, இவளுக்கு செங்கமலம் வேணுமா? அது எங்கே தூக்கிட்டு போயிடுறது? அப்புறம் மன்னார்குடியே கொந்தளிக்கும் பார்த்துக்க.
வாங்கி கொடுங்க.
செங்கமலத்தை வாங்கி கொடுங்களா? ஏய் மன்னார்குடியே கொந்தளிக்கும்டி. நாங்கள் வந்து மன்னார்குடி பெரிய கோயில் போகிறோம். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். காலையை பாருங்கள், சேரீயில் இருக்கா. நானும் ட்ரெடிஷ்னலாக அப்படியே சரி, நான் வேட்டி மட்டும் தான் கட்டல. வேட்டி கட்டினா வந்து விழுந்துருங்க எனக்கு, அதனால நான் வேட்டி கட்டல. கோ கோயிலில் அன்னதானம் போடுவாங்க, இது சாம்பார் சாதம் சாப்பிட்டு வருவோம். என்ன பேங்குற, நல்லா இருக்கும்டி. செங்கமலம் யானையை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருந்தா என் வண்டியில் போகலாம். பட் வந்து என் வண்டி அவளால் சேரீ கட்டியிருக்காளா, ஏற முடியாது அவளால். ஏன்னா இதாலே சேரீயை கட்டிட்டு நடக்க முடியல, இதில் எங்கே ஏறுறதுக்கு?
செங்கமலம் வேணும்.
செங்கமலம்லாம் கொடுக்க மாட்டாங்கடி, நீ லூசு மாரி வராத. இங்கே இருங்க, யானையை கேட்குறாங்க. ஹலோ நண்பா நம்பிஸ்லாம் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நலம்.
ஹாய்.
இப்போ நாங்கள் வந்து மன்னார்குடி பெரிய கோயில் போகிறோம். இந்த வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். இப்போ வந்து மோட்டோ விளாகில் மோட்டோ விளாக் பண்ணிகிட்டே போக போகிறோம். அப்புறம் வந்து தக்காளி பாருங்கள், சேரீயில் இருக்கா. நானும் ட்ரெடிஷ்னலாக அப்படியே சரி, நான் வேட்டி மட்டும் தான் கட்டல. வேட்டி கட்டினா வந்து விழுந்துருங்க எனக்கு, அதனால நான் வேட்டி கட்டல. இப்போ வந்து நான் கோயிலுக்கு போகிறோம். வீடியோ எண்டு வரையும் பாருங்கள். மன்னார்குடி செங்கமலம் யானையெல்லாம் பார்த்துட்டு அப்படியே நாங்கள் வர போகிறோம். அப்புறம் சாமி கும்பிட்டு வர போகிறோம். இப்போ மோட்டோ விளாகில் பார்க்கலாம். Okay bye.
பாய்.
வாடி போ. இந்த எடுத்துட்டேன் ஹேண்ட்பேக்கை. ஓகே, நான் கிளம்ப போகிறோம். அம்மா போயிட்டு வரேன், சீக்கிரம் வா. கோ ஏ கோயிலில் அன்னதானம் போடுவாங்க, இது சாம்பார் சாதம் சாப்பிட்டு வருவோம். என்ன பேங்குற, நல்லா இருக்கும்டி. எப்போவுமே சாப்பாடு போடுவாங்க மத்தியானம். ஃபஸ்ட் டைம் போகிறோங்க நாங்கள் மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு. நான் போயிட்டேன், தக்காளியை ஃபஸ்ட் டைம் அழைச்சிட்டு போகிறேன். இவ தான் போகணும் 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 செங்கமலம் யானையை பார்க்கணும் பார்க்கணுன்ட்டு இருந்தா. என் வண்டியில் போகலாம். பட் வந்து என் வண்டி அவளால் சேரீ கட்டியிருக்காளா, ஏற முடியாது அவளால். ஏன்னா இதாலே சேரீயை கட்டிட்டு நடக்க முடியல, இதில் எங்கே ஏறுறதுக்கு?
வண்டி எடுத்துருக்கு.
ஏறுடி நீ வாடி. எம்மே ஓகே, வண்டியில் செல்ஃப் வேறு கிடையாதுடி, தாண்டி கடுப்பு.
ரெண்டு சைடு உட்காருவா.
ரெண்டு சைடு எப்படி உட்காருவ, அறிவு இல்லையா?
இது பண்ணிக்கிறேன்.
ஐயோ, ஃபஸ்ட் டைம் சேரியில் நாங்கள் பைக்கில் போகிறோம், அவள் சேரீ கட்டி போவா. ஓகே, ஏன்னா கோயிலுக்கு போகணும் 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 போகணுன்ட்டு இவ சொல்லிக்கிட்டே இருக்கா. ரொம்ப நாள் அழைச்சிட்டு போக மாட்றான், கல்யாணம் பண்ணி கூட படத்துக்கு கூட அழைச்சிட்டு போக மாட்றான் அப்படின்னு. இதே பசங்க கூடனா ஊர் சுற்றுறான் இவன் அப்படின்ட்டு எங்கள் அம்மாட்ட எங்கள் அப்பாட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. வெளிநாட்டு ஃபோன் அடித்து எங்கள் அப்பாட்ட சொல்கிறா அவ, என் அண்ணன் திட்டுறான் வெளிநாட்டில் இருந்துட்டு அழைச்சிட்டு போயிட்டு வாடா எங்கேயாவது அப்படின்ட்டு. அதனால தான் இப்போ மன்னார்குடி பெரிய கோயிலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு சுற்றி பார்த்துட்டு வர வேண்டியதான். ஏன்னா ஃபஸ்ட்டு விளாகே மன்னார்குடியாக தான் இருக்கணும். ஏன்னா அது எங்கள் ஊரில் மண் எங்கள் சொர்க்கம். என்னதான் இருந்தாலும் அவன் ஊர் அவனுக்கு தானே. நான் கோட்டூர் தான், பட் பக்கத்தில் பெரிய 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 ஊர்னால் மன்னார்குடி, அப்புறம் இங்கே திருத்துறைப்பூண்டி, கோட்டூர் நடுவில் இருக்குது. இப்போ மன்னார்குடி போயிட்டு செங்கமலம் யானை, அப்புறம் சாமியெல்லாம் சுற்றி பார்த்துட்டு சாமிகிட்ட தரிசனம் பண்ணிவிட்டு வர வேண்டியதான். எனக்கு நான் வந்து சாமி பக்தனா ரொம்ப கிடையாது. சாமி எப்படி கும்பிடணும் கூட எனக்கு தெரியாது. பட் வந்து ஓகே அவ்வளோதான். எனக்கு என்னென்ன வச்சு சாமி கும்பிடணும் அதெல்லாம் எனக்கு தெரியாது. தக்காளி ஆனால் பயங்கரமாக சாமி கும்பிடுவாங்க. என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு அவள் பண்ணுவாள். அதனால் இப்போ போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு வர வேண்டியதான். ஓகே, புதுசாக பார்க்குற யாராக இருந்தால் லைக் பண்ணிட்டு பாருங்கள், இல்லை அப்புறம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணியே ஆகணும்.
சேலைய கட்டிட்டு உட்கார
சேலையை கட்டிட்டு உட்காரதுலேயே உளுந்துராதடி வலிக்கிட்டு. ஐயோ ஆடாத ஆடாத சொல்லிட்டேன், ஒழுங்கா உட்காரு, சரி சரி பண்ணிக்க. சிரிக்காதடி, என்னடி சிரிக்கிற?
சேலை வழுக்க வழுக்க நானுக்கு
வழுக்க வழுக்கையா நீ வழுக்கிட்டு விழுந்துடாத. ஐயோ இவ்வளோ அழைச்சிட்டு போக முடியலங்க என்னால். சேலையை கட்டிட்டு வழுக்கிட்டு விழுவுறாளாம்.
இல்ல பேண்டாவது போட்டிருக்கேன்.
என்ன நான் சொல்கிறா பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லிட்டு வராயா. ஓகே, நான் அப்புறம் வந்து பைக்கு பைக் எடுக்க போகிறேன். ஆல்ரெடி சொல்லிட்டேன், Kawasaki Z nine hundred bike எடுக்க போகிறேங்க. கண்டிப்பாக நான் மீட்டப் வைக்கிறேன். மீட்டப்புன்னு சொல்ல முடியாது, வாங்க, என்னை பிடிச்சிருந்தா வாங்க. நம்ம பைக் எடுக்கிறப்ப கண்டிப்பாக எல்லாருமே வச்சு தான் எடுக்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா நிறையா யூடியூபர்ஸ் வந்து பைக்கெலாம் எடுக்கிறாங்க, ஏன் இன்னும் நம்ம பைக் எடுக்காமல் இருக்கோம் சொல்லுங்கள். என்கிட்ட இருக்குது. சிரிக்காதடி, உளுந்துட மாட்டேன், நீ பிடிச்சிக்கடி, இங்கே பிடிச்சிக்க,
அங்க முடிக்க வர மாட்டேங்குது.
புடி சும்மா. ஆ அப்படி பிடிச்சிட்டு உட்காந்துக்க. இவளுக்கு உட்கார தெரிய மாட்டேன், சிரிச்சுக்கிட்டே வரா. ஒழுங்காதானே உட்காந்துருக்க? ஏ சிரிக்காதடி, எனக்கு வேற சிரிப்பு வருதுடி. அதாங்க, நான் கண்டிப்பாக நிறையா யூடியூபர்ஸ் வந்து நிறையா சரி என்ன விளம்புறேன், நிறையா யூடியூபர் வந்து பைக் எடுக்கிறாங்க. நம்ம ஏன் இன்னும் பைக் எடுக்காமல் இருக்கோம் நம்ம? அதனால் கவாஸ்கி எனக்கு ரொம்ப க்ரஷ்ஷுங்க. நான் ஃபஸ்ட்டு வந்து டியூக்காக தான், எனக்கு தான் டியூக் பைக்னால் அவ்வளோ உயிர். எந்த மாடல்னால் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். இந்த மாஸ் படத்தில் சூர்யா கூட அந்த ஒரு சீனில் கூட காட்டுவாங்கள்ல, அந்த பைக்கு தாங்க ஃபஸ்ட்டு எனக்கு க்ரஷ்ஷு. அதுக்கப்புறம் அந்த பைக்கு தான் நிப்பாட்டிட்டாங்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலாம் அந்த பைக்கு நிப்பாட்டிட்டாங்க, டியூக் மாடல்லாம் மாற்றிட்டாங்களே. அதனால எனக்கு வந்து கேடிஎம் ஓகே, இந்த கேடிஎம் மாதிரி இருந்துச்சுன்னு இந்த பைக்கை எடுத்தேன். அதுவும் நான் எடுக்கலை, எங்கள் அம்மா தான் எனக்கு எடுத்து கொடுத்தாங்க. ஏன்னா நான்லாம் ஊதாரித்தனமாக அழுது பிடிச்சி நான் எவ்வளோ ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பைக்கை வாங்கினேங்க. ஆனால் பட்டு இப்போ அந்த பைக்கு நமக்கு வந்துட்டு ஆர்சி டூ ஹண்ட்ரட். ஆனால் நான் வந்து இப்போ என்னடானா எனக்கு வந்து இந்த பைக் எடுத்தே ஆகணும் கவாஸ்கி, அதே முடிவில் நான் வந்து அமௌண்ட் சேர்த்துக்கிட்டு இருக்கேன், தக்காளியும் சேர்த்துக்கிட்டு இருக்கா. நான் எடுக்கும்னு நினச்சா எடுத்துருக்கலாம். எங்கள் அம்மாட்ட அழுது பிடிச்சி, எங்கள் நைனாட்ட, என் அண்ணன், ஏன்னா ரெண்டு பேருமே வெளிநாட்டில் இருக்காங்க, எடுத்துருக்கலாம், அழுது பிடிச்சா வாங்கி கொடுத்துருப்பாங்க. பட் வந்து நானாக சொந்தமாக எடுக்கணும், நானும் தக்காளியும் காசு சேர்த்து எடுக்கணுன்ட்டு தாங்க நான் வந்து ஓகே நான் அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணுறேன் நான் இன்ஸ்டாகிராமில், அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன், காசு சேர்த்து நான் எடுக்கணும் அப்படின்ட்டு. நீங்கள் நிறைய பேர் கேட்குறீங்க வேலைக்கு ஏன் போகல, வேலைக்கு போகலான்ட்டு. நான் வந்து வேலைக்கு கண்டி வேலைக்குனா நான் இங்கேருந்து நான் வேலை, எங்கள் அப்பா கூப்பிட்றாரு ஃபாரின் கிளம்புறான்ட்டு. அதான் அந்த கல்யாணம் ஆகிட்டா இன்னும் ரெண்டு வருஷத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேங்க. அது வரைக்கும் நான் இந்த மாரி தான் ஏதாவது வீடியோ பண்ணிக்கிட்டு தக்காளியோட ஆட்டோ அடிச்சுட்டு இருக்கலான்ட்டு தான் நான் அதனால தான் இப்படி இருக்கேன். ரெண்டு வருஷத்தில் நான் ஃபாரின் கிளம்பிடுவேன். அப்போயும் அங்கே போயிட்டு நான் வீடியோ பண்ணுவேன், யாரும் இது பண்ணாதீங்க. ரெண்டு வருஷம் கூட ஆகாது, இந்த ஒரு வருஷம் கண்டிப்பாக கிளம்பிடுவேன். ஓகே, புதுசாக பார்க்குறவங்க லைக் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் சப்ஸ்கிரைப் எனக்கு முக்கியமாக தேவை, ஏன்னா இன்னும் நிறையா அப்டேட்டு வீடியோ நிறையா இருக்குது. ஓகே, மண்ணாடி போயிட்டு கண்டினியூ பண்ணிக்கலாம். ஒரு வழியாக கீழே பாலம் வந்தாச்சுங்க. இப்படி போய்டும், குறுக்க போய்டும். எம்மே இப்படியே போனால் ஈஸியாக போயிடலாம், எதுக்கு சுற்றி சுற்றிட்டு போயிட்டு. அப்புறம் நெக்ஸ்ட்டு எந்த ஒரு கோயில் போகலான்னு சொல்லுங்கள். என்னென்னா டெல்டா பகுதியில் இந்த சுற்றி தஞ்சாவூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி இந்தமாரி உள்ள எந்த கோயில் போகலான்னு நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக நாங்கள் போயிட்டு அங்கேயும் ஒரு எடுத்து வீடியோ போடுறோம். அடுத்து சினிமாவுக்கு தாங்க கூட்டிகிட்டு போக சொல்கிறா விஜய் படத்துக்கு. அது எவ்வளோ கூட்டமாக இருக்கும், இவ்வளோ அழைச்சிக்கிட்டு. இவ வேறு விஜய் பைத்தியங்க, நானும் தான் விஜய் பைத்தியம். விஜய்னா போதும், விஜய் எந்தெந்த மாரி ட்ரெஸ் எடுக்கிறோம் அந்த மாரி எடுத்துருவாங்க. முன்னாடிலாம் எடுத்துகிட்டு படத்துக்கு போகிறது. இப்போ தான் அதுமாரி பண்ணுறதில்ல. எம்மே அதான் சினிமாவுக்கு விட்டுட்டு அழைச்சிட்டு போடா அழைச்சிட்டு போடாங்கிறா. அது வேற கூட்டமாக இருக்குது. நான் போகிறப்பெல்லாம் அன்றைக்கே எனக்கே டிக்கெட் கிடைக்கல. இப்போ கிடைக்கும், பட் இன்னும் கொஞ்சம் குறையட்டும் கூட்டம், அப்போ அழைச்சிட்டு போகலாம். அதனால தான் வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். சினிமாவுக்கு போனால் சாந்தி தேட்டர் தான் போகணும், அதுதான் நல்லா இருக்கும். திருத்துறைப்பூண்டி ஏஎம்லேயும் ஓடுது. அப்பா கையெல்லாம் வலிக்குதுங்க. இவ வேற ஷோல்டரில் கையை போட்டு அமுக்கி ஐயோ கிள்ளி எடுத்துட்டா.
தஞ்சாவூர் பெரிய கோயிலுன்னு போகணும். போனால் அங்கே போயிட்டு ஒரு வீடியோ எடுக்கலாம். கண்டிப்பாக அங்கேயும் போகணும். அவுட்ரு அவுட் ஷூட் எடுக்கணுமாங்க ஃபோட்டோ. ஏன்னா கல்யாணத்துக்கு அதை ஃப்ரீயாக பண்ணி தரேன்னாங்க. அதான் எங்கே எந்த இடம் நல்லா இருக்கும் அது கமெண்ட் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். நல்லா ஃபோட்டோ எப்படின்னா ஒரு நேச்சுரலான இடம், எப்படி சொல்கிறது, பியூட்டிஃபுல்லான இடம், அந்த மாரி இடம் இருந்தால் சொல்லுங்கள் கண்டிப்பாக. இதே என் பைக்காக இருந்தால் நேரம் போயிருப்பேங்க. கோயிலுக்கு போயிட்டு நேரம் யானையை பார்த்துருப்போம் செங்கமலத்தை. இந்த பைக்கு உருட்டி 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 கொண்டு வராங்க. இது எங்கள் டேடி பைக்கு. என்ன பண்ணுறது, வேகமாக போனால் அவர் திட்டுவார், என்ன இவ்வளோ ஸ்பீடில் போகிற அப்படின்ட்டு வீடியோ பார்த்துட்டு. இல்லை என் பைக்குனா திட்டுவாங்க தான், என் பைக்கு இருந்தாலும் எங்கள் நைனா திட்டுவார். இருந்தாலும் அவங்க பைக்கில் இது வேகமாக போனால், ஏன்னா அது அறுபதுலேயே மெயின்டைன் பண்ண சொன்னாங்க. நான் அறுபதை தாண்டலை இன்னும். அன்னைக்கு வேகமாக போயிட்டப்பா, அதுக்கு என்ன திட்டு திட்டுறாங்க எங்கள் நைனா. நீங்கள் தெலுங்குவான்னு கேட்டீங்க நிறைய பேர் கமெண்டில். ஆமாம் ப்ரோ, நாங்கள் தெலுங்கு, ஐ மீன் ஆந்திராக்காரங்க.
ஏ பூங்கா
பூங்காவா? பூங்கா பார்த்தது இல்லாத மாதிரி பூங்கான்னு கத்துறா பாருங்க. இப்போ மும்பையில் இருந்து ஓவராக தான் பண்ணுறா. அங்கே இருந்தால் தானே வே எவ்வளோ டேட் ஆஃப் பர்த் அது என்னது இந்த என்னது பிறந்த சான்றிதழா, பிறப்பு சான்றிதழ், டேட் ஆஃப் பர்த் சான்றிதழ் தான். அதான் அதை பார்க்குறேன் எல்லாமே ஹிந்தியில் இருக்குது. ஏன்னா மகாராஷ்டிராவில் அந்த லாங்குவேஜில் இருக்குங்க. அப்போ அதை பார்த்துட்டு சிரிக்கிறாங்க, என்ன மகாராஷ்டிரா என்ன ஹிந்தி பொண்ணு அழைச்சிட்டு வந்துட்டீங்களா அப்படின்னு. யார் யார் மன்னார்குடி உள்ளவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். நிறைய பேர் மன்னார்குடியிலேருந்து என் வீடியோ பார்க்குறீங்க. இப்போ எத்தனை பேர் பார்த்துட்டு வர போகிறாங்கன்னு தெரில. கோயிலில் கோயிலுக்குள்ளெல்லாம் வீடியோ எடுக்க முடியுமான்னு தெரியல. பட் நாங்கள் யானையை காட்டுவோங்க, செங்கமலத்தை, செல்லாக்குட்டி. ஓகே, கோயிலுக்கிட்ட வந்துட்டோம். பாருங்கண்ணே, தேட்டரில் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ வண்டி கிடக்குன்ட்டு. மணி பதினொன்று தான் ஆகுது. பதினொன்று கூட ஆகலை, பதினொன்னா பத்தரையான்னு தெரில. இப்போயே தேட்டரை பாருங்களேன் கூட்டத்தை. அப்புறம் நான் எங்கே அழைச்சிட்டு வர்றது இவ்வளோ சொல்லுங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ கார் உள்ளே கிடக்கு தெரியுதா?
ஏய் கூட்டிட்டு போடா
ஏன் இவ்வளோ கூட்டத்தில் கூட்டிகிட்டு போகிறேன்டி உன்னைய. இங்கே பாருங்க எவ்வளோ கூட்டம், பைக்கு ஏப்பா ஏகப்பட்ட பைக்கு கிடக்குங்க உள்ள.
கூட்டிட்டு போடா. ஆமா, உனக்கு மட்டும் போறப்பனா கூட்டம்
ஆமாண்டி, உன்னை அழைச்சிட்டு போனால் மட்டும் கூட்டமாக இருக்கும். கோயில் வந்தாச்சு.
உனக்கு
ஃபேவரட் கடை.
இங்கதான் டாட்டு போட்டேன்.
ஆமாம், ஃபேவரட் கடையா? அது என்னடி ருசியாக இருக்கும் அங்கே சாப்பாடு, அவ்வளோதான். ஃபேவரட் கடையெல்லாம் நமக்கு எதுவும் கிடையாதுங்க. ஒரு வழியாக கோயில் என்ட்ரு ஆக போகிறோம். இது ஹிஸ்ட்ரி நமக்கு தெரியாது, பட்டு கோயிலை காணுமா, உள்ளே போகணும்டி.
ஓ, இந்த சைடு இருக்கா?
இன்னைக்கு கோயில் கூட்டமாக தான் இருக்கும்.
நாளைக்கு போய் வண்டியை நிப்பாட்டிட்டு ஓடு.
இன்னைக்கு வெள்ளிக்கிழமை இல்லை. என்னது
நாளைக்கு போய் வண்டியை நிப்பாட்டி ஓட வேண்டியதானா?
எல்லாம் காலேஜ் அடித்து கட்டடிச்சிட்டு வராங்க பசங்க.
சரியான வெயிலா இருக்கு.
எல்லா பசங்களும் காலேஜ் கட்டடிச்சிட்டு வராங்கடி. இறங்கு. பார்த்து கோயில் பார்த்துட்டியா? போகலாமா? ஏறு வண்டியில். நல்லா இருக்கா? மாஸ்க்கை கைட்டு, ஏன் மாஸ்க்கு போட்டிருக்க?
மாஸ்க போட சொன்னது நீனு.
அங்கேருந்து வரப்போ போட சொன்னேன்.
கண்ணாடி போடு. முடினா இங்க பாரு, என் முடினா.
ஆ ஆரம்பிச்சுட்டாடா. கத்தாதடி ரூசு மாரி மென்டலு.
சரி நீ மூடு. என்ன வா, வெயில் தான்.
பாரு கோயிலுக்கு பார்த்துட்டில, பெயிண்ட் அடிக்கிறாங்க, போய் அடிக்கிறியா?
சரி, வா.
போமா வா. என்ன வச்சிருக்க? ஃபஸ்ட்டு எவ்வளோ அமௌண்ட்டு கொண்டு வந்த எனக்கு போகிறப்ப வாங்கி கொடுக்குறதுக்கு?
அதெல்லாம் இருக்கு, நீ மூடு.
பரவாயில்லையே, நிறையா கொண்டு வந்திருக்கியே. ஓகே, அடுத்த செகண்ட் பார்ட் வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். Love you all, take care, bye.
பாய்.
அடுத்த வீடியோ வரும் பாருங்கள்.